தொடர்ச்சியான இரண்டு எண்களினுடைய இரண்டு எண்களினுடைய வர்க்கம் அதனுடைய வித்தியாசம் வந்து என்னவா இருக்கும் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ உதாரணத்துக்கு தொடர்ச்சியான எண்கள் அப்படிங்கிறத என்ன சொல்லுவோம் அப்படின்னா, இப்போ நான்கு ஐந்து அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து தொடர்ச்சியான எண்கள் அப்படின்னு சொல்லுவோம். இதனுடைய வர்க்கம் அப்படிங்கும்போது இப்போ நாலுனுடைய வர்க்கம்னா பதினாறு, ஐந்தினுடைய வர்க்கம்னா இருபத்தஞ்சு, ஓகேங்களா? ஸோ இதனுடைய வர்க்கத்தினுடைய வித்தியாசம் வந்து என்னவா இருக்கும் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். உதாரணத்துக்கு இருபத்தி ஐந்து வர்க்கம், இருபத்தி நான்கினுடைய வர்க்கம், இதனுடைய வித்தியாசம் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். இதனுடைய வர்க்கம் தொடர்ச்சியான ரெண்டு நம்பராக இருக்கிறதுனால அந்த வர்க்கத்தினுடைய வித்தியாசம் என்னவா இருக்கும் அப்படின்னா, இந்த ரெண்டு எண்களை கூட்டினால் போதும், அதுதான் அதனுடைய வித்தியாசமாக இருக்கும். இருபத்தைந்து இருபத்தி நான்கு ரெண்டையும் கூட்டினா எவ்வளோ வரும்? நாற்பத்தி ஒன்பது. அதுதான் அதனுடைய விடையாக இருக்கும். உதாரணத்துக்கு இதே போல முப்பத்தி ஆறு முப்பத்தி ஐந்து இதனுடைய விடை என்னவாக இருக்கும் அப்படின்னா, ரெண்டு எண்களை